வணக்கம். Google Sheetsல நீங்க ஒரு எக்ஸ்பர்ட் ஆகணுமா? அப்போ இந்த விளக்கம் உங்களுக்கு தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஃபார்முலா உங்க வேலையை ரொம்பவே சுலபமாக்க போகுது. உங்க டேட்டாவை நீங்க பார்க்கிற விதத்தையே இது மொத்தமா மாத்திடும். வாங்க பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, உங்ககிட்ட ஒரு பெரிய டேட்டா ஷீட் இருக்கு. அதிலிருந்து குறிப்பிட்ட சில தகவல்களை மட்டும் தனியா எடுக்கணும். என்ன பண்ணுவீங்க? ஒன்னொன்னா தேடி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுவீங்களா? ரொம்ப கஷ்டமான வேலை இல்லையா? இனி அந்த கஷ்டமே வேண்டாம்.
அந்த பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான தீர்வு தான் இந்த ஃபில்டர் ஃபார்முலா. இது சாதாரண ஃபில்டர் கிடையாதுங்க, இது ஒரு டைனமிக் ஃபார்முலா. அதாவது நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம், அதுவே தானா அப்டேட் ஆயிக்கும், ஒரு மேஜிக் மாதிரி.
சரி, சாதாரண ஃபில்டருக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேக்குறீங்களா? நீங்க சாதாரண ஃபில்டர் பண்ணா வேண்டாத டேட்டாலாம் மறைஞ்சிடும் இல்லையா? ஆனா இந்த ஃபில்டர் ஃபார்முலா உங்க ஒரிஜினல் டேட்டாவை தொடவே தொடாது. அதுக்கு பதிலா நீங்க கேட்ட தகவலை மட்டும் தனியா ஒரு புது டேபிளா உருவாக்கிடும். அதுவும் லைவா அப்டேட் ஆகும்.
சரி, வாங்க இந்த ஃபார்முலா எப்படி வேலை செய்யுதுன்னு பிரிச்சு மேயலாம். இதுல முக்கியமா மூணே மூணு விஷயம்தான். முதல்ல ரேஞ்ச். இது ஒண்ணும் இல்ல, நம்ம கிட்ட இருக்கிற மொத்த டேட்டாவையும் செலக்ட் பண்றது. ரெண்டாவது கண்டிஷன் 1, இதுதான் நம்மளோட முதல் ரூல். உதாரணத்துக்கு இந்த பேர்ல இருக்கிறவங்கள மட்டும் காட்டுன்னு சொல்றது. மூணாவதா வேணும்னா இன்னும் சில கண்டிஷன்களையும் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க, ரொம்ப சிம்பிள். சரி, பேசிட்டே இருந்தா போதுமா? வாங்க ஒரு உதாரணத்தோட இத பண்ணி பார்க்கலாம். இது எவ்வளவு ஈஸின்னு பார்த்தா நீங்களே அசந்து போயிடுவீங்க.
ஓகே, இங்க நம்மகிட்ட ஒரு சேல்ஸ் டேட்டா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா சேல்ஸ் பர்சன் பேரு, அவங்க எந்த ஏரியா, எவ்வளவு சேல்ஸ் பண்ணிருக்காங்கன்னு விவரம் இருக்கு. நம்மளோட முதல் டாஸ்க் என்னன்னா, ஜான் அப்படிங்கிற சேல்ஸ் பர்சனோட ரெக்கார்ட்ஸை மட்டும் தனியா எடுக்கணும்.
இப்ப நான் ஃபார்முலாவை டைப் பண்றேன், நல்லா கவனிங்க. Equal to filter open bracket. முதல்ல நம்ம முழு டேட்டாவையும் செலக்ட் பண்ணிக்கணும், அதாவது A2ல இருந்து C10 வரைக்கும். அடுத்து ஒரு கமா. இப்போ நம்ம கண்டிஷன், நமக்கு ஜானோட டேட்டா வேணும். ஜானோட பேரு ஏ காலம்ல இருக்கு. சோ A2ல இருந்து A10 வரைக்கும் செலக்ட் பண்ணிட்டு ஈக்குவல் டு டபுள் கோட்ஸ்ல ஜான் அப்படின்னு கொடுக்கணும். அவ்வளவுதான். இப்ப பாருங்க, என்டர் தட்டின அடுத்த செகண்ட் ஜானோட எல்லா ரெக்கார்ட்ஸும் தனியா ஒரு டேபிளா வந்துடுச்சு. சூப்பரா இல்ல? முக்கியமா பாருங்க, நம்ம ஒரிஜினல் டேட்டால எந்த மாற்றமும் ஆகல, அது அப்படியே இருக்கு. இதுதான் இந்த ஃபார்முலாவோட பவர்.
ஓகே, ஒரு கண்டிஷன் வச்சு ஃபில்டர் பண்றது எவ்ளோ ஈஸின்னு பார்த்தோம். ஆனா நமக்கு இன்னும் கொஞ்சம் குறிப்பிட்ட டேட்டா வேணும்னா என்ன பண்றது? வாங்க இப்போ ரெண்டு கண்டிஷன்ஸை ஒன்னா சேர்த்து எப்படி ஃபில்டர் பண்றதுன்னு பார்க்கலாம். நம்மளோட அடுத்த டாஸ்க் என்ன தெரியுமா? நமக்கு ஜானோட சேல்ஸ் ரெக்கார்ட்ஸ் வேணும். ஆனா அதுல 50க்கு மேல சேல்ஸ் பண்ணின ரெக்கார்ட்ஸ் மட்டும் போதும். சோ ரெண்டு கண்டிஷன், ஒன்னு பேரு ஜான் இருக்கணும், இன்னொன்னு குவான்டிட்டி 50க்கு மேல இருக்கணும்.
ரெண்டாவது கண்டிஷன் சேர்க்கறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்மளோட முதல் கண்டிஷன் போட்டோம் இல்லையா, A2 A10 is equals to John, அதுக்கு பக்கத்துல ஒரு கமா மட்டும் போட்டா போதும். இப்போ ரெண்டாவது கண்டிஷன், குவான்டிட்டி வந்து சி காலம்ல இருக்கு. ஸோ C2ல இருந்து C10 வரைக்கும் செலக்ட் பண்ணிட்டு கிரேட்டர் தேன் 15 டைப் பண்ணணும். இந்த கமா என்ன பண்ணும்னா அண்ட் மாதிரி வேலை செய்யும். அதாவது இந்த கண்டிஷனும் அந்த கண்டிஷனும் ரெண்டுமே உண்மையா இருந்தா மட்டும்தான் ரிசல்ட் வரும்.
வாவ், இப்ப பாத்தீங்களா? ஜானோட சேல்ஸ்ல 50க்கு மேல போனது மட்டும் அழகா லிஸ்ட் ஆயிடுச்சு. பாருங்க, எவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கு இந்த ஆண்ட் லாஜிக். வேலையும் எவ்ளோ சிம்பிளா முடிஞ்சிருச்சு.
சரி, இப்போ ஒரு கேள்வி. நமக்கு ரெண்டு கண்டிஷனும் உண்மையா இருக்க வேணாம், ஏதாவது ஒண்ணு உண்மையா இருந்தா போதும்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு எனக்கு ஜானோட சேல்ஸ் இல்லனா மரியாவோட சேல்ஸ் வேணும். இதுக்கு என்ன பண்றது? இதுக்கும் ஒரு வழி இருக்கு.
இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு, நல்லா கவனிங்க. அண்ட் லாஜிக்கு நாம கமா யூஸ் பண்ணோம். ஆனா ஆர் லாஜிக்கு நாம பிளஸ் பிளஸ் சிம்பிள் யூஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு கண்டிஷனையும் தனித்தனி பிராக்கெட்குள்ள போடணும். இது ரொம்ப முக்கியம், மறந்துடாதீங்க.
வாங்க, நம்ம கடைசி உதாரணையும் பாத்திரலாம். இப்ப நம்மளோட டாஸ்க் ஜான் அல்லது மரியா, இவங்க ரெண்டு பேர்ல யார் சேல்ஸ் பண்ணியிருந்தாலும் அந்த ரெக்கார்ட்ஸை எடுக்கணும். ஃபார்முலாவை பாருங்க. முதல்ல ஒரு ஓபன் பிராக்கெட், அதுக்குள்ள A2 is to A10 is equal to John, close bracket. அடுத்து ஒரு பிளஸ் சிம்பிள், அப்புறம் மறுபடியும் ஒரு ஓபன் பிராக்கெட், அதுக்குள்ள A2 is to A10 is equal to Maria, close bracket. இந்த பிளஸ் சிம்பிள் தான் கூகுள் ஷீட்ஸ்க்கு சொல்லுது, ஒன்னு இதுவா இருக்கணும் இல்லனா அதுவா இருக்கணும்னு.
அவ்வளவுதான். இப்ப பாருங்க, ஜான் மற்றும் மரியா ரெண்டு பேரோட சேல்ஸ் ரெக்கார்ட்ஸும் ஒரே டேபிள்ல வந்துடுச்சு. யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி பல பேரோட டேட்டாவை ஒன்னா சேர்த்து பார்க்கறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு.
ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு ப்ரோ டிப். சில சமயம் நீங்க தேடுற டேட்டா ஷீட்ல இல்லாம இருக்கலாம். அப்ப என்ன ஆகும்? ஒரு எரர் மெசேஜ் வரும். அது பார்க்க நல்லா இருக்காது. அந்த எரர் வராம எப்படி தடுக்கிறதுன்னு பார்க்கலாம்.
நீங்க ஃபில்டர் பண்ணும்போது அதுக்கு பொருத்தமா எந்த ரிசல்ட்டும் இல்லைன்னா கூகுள் ஷீட்ஸ் இந்த மாதிரி #NA அப்படின்னு ஒரு எரர் காட்டும். இது உங்க ஷீட்டோட அழகையே கெடுத்துடும். சில சமயம் மத்த ஃபார்முலாக்களையும் இதை பாதிக்கலாம். ஆனா பயப்படாதீங்க, இதுக்கு ஒரு சிம்பிள் சொல்யூஷன் இருக்கு.
அதுக்கு தான் ஐ எரர்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. ரொம்ப சிம்பிள். நீங்க ஏற்கனவே எழுதின ஃபில்டர் ஃபார்முலாவை அப்படியே இந்த ஐ எரர் ஃபார்முலாக்குள்ள போட்டுறணும். அப்புறம் ஒரு கமா போட்டு ஒருவேளை எரர் வந்தா என்ன மெசேஜ் காட்டணும்னு நீங்களே சொல்லலாம். இங்க நாம முடிவுகள் இல்லைன்னு ஒரு மெசேஜ் காட்ட சொல்றோம். இனிமே எரர் வராது, இந்த மெசேஜ் தான் வரும்.
இப்போ இந்த பவர்ஃபுல்லான ஃபில்டர் ஃபார்முலா உங்க கையில இருக்கு. இத வச்சு உங்க டேட்டால நீங்க என்னென்ன புது விஷயங்களை கண்டுபிடிக்க போறீங்க? நீங்க எதிர்பார்க்காத என்னென்ன உண்மைகள்லாம் அதுல மறைஞ்சிருக்க போகுது? யோசிச்சு பாருங்க, உடனே ட்ரை பண்ணி பாருங்க.